Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கறிப்பலா பிரியாணி தான் செய்ய போகிறோங்க. இந்த கறிப்பலா கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வங்க. இந்த கறிப்பலால பிரியாணி, குருமா, கிரேவி எல்லாமே செய்யலாங்க. நான் இன்னைக்கு கறிப்பலா பிரியாணி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது மாதிரி சின்னதாக ஒரு கறிப்பலா வாங்கிட்டு வந்தேங்க. இது மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு சதைப்பகுதி மட்டும் இப்போ பிரியாணிக்கு எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், பீஸ் இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக போட்டுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வச்சுருக்கேன். கொத்தமல்லி, புதினா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம பிரியாணி செய்கிற மாதிரி தான் இந்த கறிப்பலா பிரியாணியை செய்ய போகிறோம்.
இன்றைக்கி செய்ய போகிற பிரியாணிக்கு சீரக சம்பா அரிசி நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதை ஒரே ஒரு முறை நம்ம களைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப களைஞ்சா இதில் இருக்க வாசமெல்லாம் போயிடும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பிரியாணிக்கு நான் பலாக்காயோட கொஞ்சம் பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேங்க. பட்டாணி சீசன் இல்லைங்களா, அதனால் இதையும் சேர்த்து தான் செய்ய போகிறேன். அரைக்கிறதுக்கு ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாகவே சின்ன வெங்காயம் முறித்து எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இலை சேர்த்துடலாங்க. இதில் புதினாவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டேன். இப்போ இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நம்ம தேங்காய் பால் எடுத்து ஊற்றியும் செய்யலாம், இல்லை தேங்காயே போடாமையும் செய்யலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி மொக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. கல்பாசி, பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாம் போட்டு தான் தாளிக்க போகிறேங்க. இப்போ பிரியாணி நான் இன்றைக்கி ஒரு ப்ரெஷர் பேனில் தான் செய்ய போகிறேங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாங்க. கூடவே கடலை எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ தாளிப்பு சாமான் எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ பச்சை மிளகாய் ரெண்டாக கீறினது ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. பெரிய வெங்காயம் நான் ஒரு மூணு வெங்காயம் போல் நறுக்கியிருக்கேங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவக்கிற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. இந்த மாதிரி பிரியாணி, தக்காளி சாதம் இதெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்பவே வாசமாக நல்லா இருக்குங்க. வெங்காயம் நல்லா செவந்து வந்தால் தான் அந்த பிரியாணி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கலர் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாங்க. நான் நானூறு கிராம் அரிசிக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க.
தக்காளி நான் மீடியம் சைஸ் மூணு தக்காளி சேர்க்குறேங்க இன்றைக்கி. கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துடலாங்க. புதினா தேவைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறதால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதுலேயே பலாக்காய் சேர்த்துடலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டாணியும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் நான் காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டு இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்ச விழுது சேர்த்துடலாங்க. தண்ணி சும்மா கொஞ்சமாக விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த மசாலாம் வந்து நல்லா பச்சை வாசம் போகணுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா நம்ம பச்சை வெங்காயமெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதுலேயே தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாங்க. எங்களோட Sarasus food products biryani masala தான் இப்போ நான் சேர்த்துருக்கேங்க. இந்த பிரியாணி மசாலா சேர்க்கும்போது பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. அப்பப்போ பிரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், பலாக்காய் நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நான் லோ ஃப்ளேம்லேயே போட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சே வதக்கி பத்து நிமிஷம் இப்போ அதை வதக்கியிருக்கேங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்தா சரியாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கொதிநிலை அடையட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நம்ம உப்பு காரம் பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம களைஞ்சி வச்சுருக்க சீரக சம்பா அரிசி இதில் சேர்த்துடலாங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்குங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்துறேன். உப்பு காரம் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கொதி பிடிச்சி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சிடலாம். சும்மா ஒரு தட்டை மேலால் வைப்போங்க. இடையில கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் அரிசி வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டேங்க. அடுப்பை நல்லா குறைச்சி தான் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி வந்திருக்கு. நல்லா தெரியும், கொஞ்சம் குழ குழா பக்குவம் இருக்குது பாருங்கள். இந்த பக்குவம் வந்துடணும். இப்போ நம்ம கொஞ்சம் எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க.
நான் இன்றைக்கி ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிகிறேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விடுறேங்க. நெய் விட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா இலைகள் மேலால் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலையும் தூவிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி மட்டப்படுத்தி விட்டுடலாம். நல்லா சமப்படுத்தி விட்டதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் பண்ணும்போது அடுப்பை மட்டும் நல்லா குறைச்சிருங்க. மூடி போட்டாச்சு, வெயிட் போட்டுடலாம். ஒரு கால் மணி நேரம் இப்படியே அடுப்பில் வச்சிடலாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி அடுப்பை குறைச்சே வச்சுட்டேங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது உடனே ஓப்பன் பண்ண வேண்டாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த தம்லேயே விட்டுட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ஆவி பறக்க கமகமாக பலாக்காய் பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாடு குழையவும் இல்லை, அதே சமயத்தில் ரொம்ப விதையாகவும் இல்லை, நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. கீழேயும் அதே சமயத்தில் அடி பிடிக்கவே இல்லைங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. இந்த பக்குவத்தில் பிரியாணி பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக வருங்க. இப்போ நம்ம ஒரு பீஸ் எடுத்து வெந்திருக்கான்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம வதக்கிறதுலேயே நல்லா வெந்துடும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு கறிப்பலா பிரியாணியும் கூடவே ஆனியன் ரைத்தா இருக்குங்க. ஒயிட் ரைஸு, தயிர் வச்சுருக்கேன். கூடவே எக்கு போட்டுக்கலான் இருக்கோங்க இன்றைக்கி லஞ்சுக்கு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சுங்க. பாருங்கள், இந்த கறிப்பலாவோட கூட நம்ம பட்டாணி போட்டதால் அங்கங்கே முத்து முத்தாக நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்களேன். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க.
பிரியாணி சூப்பராக இருக்குங்க. இந்த காயும் அருமையாக வந்து வந்துருக்குங்க. இந்த கறிப்பலா பிரியாணிக்கும் இந்த ஆனியன் ரைத்தாவுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன ஒரு கிரேவி வச்சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கிரேவி செய்யலைங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. கறிப்பலா கிடைச்சா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.